இந்த பயிற்சியினால் நமக்கு சில சித்துக்கள், சில அனுபவங்கள், அமானுஷ்யமான சில எக்ஸ்பீரியன்ஸ் நமக்கு கிடைப்பதற்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. இருப்பதிலேயே மிகச்சிறந்த செல்ஃப் டெவலப்மெண்ட் ஆர் மோட்டிவேஷனல் புத்தகமாக இது விளங்கும். ஒரு சாதாரண செங்கலை வச்சே இத்தனை விஷயம் பண்ண முடியும்னா, உயிரோடு இருக்கிற ஒன்றை வச்சு எத்தனை விஷயம் பண்ணலாம் அப்படின்னு சொல்லுவார். அனைவருக்கும் வணக்கம். மீண்டும் ஒரு அற்புதமான வீடியோவில் சந்திக்கிறது மகிழ்ச்சி. இன்றைக்கி மிக மிக முக்கியமான மூன்று புத்தகங்களை பற்றி பார்க்க போகிறோம். கடந்த முறை பெஸ்ட்டான புக்ஸ்ன்னு சொல்லி ஒரு பத்து புத்தகத்தை பற்றி நம்ம ஒரு வீடியோ போட்டிருந்தோம். அது பெரிய அளவில் போகலை. ஏன்னா அது எல்லாத்துக்கிட்டையும் அவைலபிளாக கிடைக்கும். இன்றைக்கி மார்க்கெட்டில் இருக்கக்கூடிய புத்தகங்கள் தான், எல்லாத்துக்கும் தெரிஞ்ச ஃபெமிலியரான புத்தகங்கள் தான். அதில் நிறைய விஷயங்கள் இருக்குது, அதில் எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. ஆனால் இந்த மூன்று புத்தகங்களில் என்ன இருக்குது அப்படின்னா, ஃபஸ்ட்டு சுவாரஸ்யமாக இருக்கும். இரண்டாவது நமக்கு தேவையான நிறைய விஷயங்கள் இதில் பெற்றுக்கொள்ளலாம். மூன்றாவது என்னென்னா, இது எங்கேயுமே கிடைக்காது. ஏதாவது ஒரு வகுப்புகளுக்கோ இல்லை ரொம்ப கஷ்டப்பட்டு எங்கேயாவது சொல்லி வச்சு ஏதாவது ஓல்டு பிரிண்ட் இருந்தால் மட்டும்தான் நமக்கு கிடைக்கும். இதில் மிக மிக முக்கியமான விஷயம் என்னென்னா, சில சித்துக்கள் நமக்கு அனுபவபூர்வமாக கிடைப்பதற்கு இந்த புத்தகங்கள் ஹெல்ப் பண்ணுது. அப்படிப்பட்ட ஒரு புத்தகத்தை நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். அந்த வரிசையில் முதல் புத்தகம் என்ன அப்படின்னா, மானச யோகம் அப்படிங்கிற சீரியஸில் இரண்டாம் பாகம். இது ஏன் நான் சொல்கிறேன் அப்படின்னா, மானச யோகத்தில் மொத்தம் பதினாலு இல்லாட்டி பதினாறு பாகங்கள் இருக்குது. இது ஒருவர் தெரிந்து கொள்ளக்கூடிய அனைத்து ஞானமும் விஞ்ஞானமும் ஒரு முக்தி அடைவதற்குண்டான அனைத்து சாத்தியக்கூறுகளும் பயிற்சிகளாக இந்த பதினாறு பார்ட்டில் இருக்குது. ஆனால் இந்த பார்ட் டூவில் என்ன இருக்குது அப்படின்னா, நமக்கு தேவையான அனைத்து வளங்களையும் பெற்றுக்கொள்வதற்கு சின்ன சின்ன எக்ஸசைஸ் இருக்குது. முக்கியமாக நம்ம மனோசக்தியை எப்படி சிறந்த முறையில் பயன்படுத்துவது அப்படிங்கிறத பற்றி ரொம்ப தெளிவாக எழுதியிருக்காரு. இந்த புத்தகத்தை எழுதியவர் ஒரு சித்தர், கண்ணைய யோகியர் அப்படின்னு பேர். இந்த புத்தகம் கிட்டத்தட்ட ஒரு ஐம்பது அறுபது வருடங்களுக்கு முன்னாடி எழுதப்பட்ட புத்தகங்கள். இது இப்போ எடுத்து பார்க்கும் பொழுது இதில் நிறைய விஷயங்கள் இன்றைக்கி அறிவியல் பூர்வமாக நிரூபிக்கப்பட்டுள்ளது. இவர் அன்னைக்கே அதை பற்றி எழுதியிருக்கிறாரு அப்படின்னா ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது. இந்த புத்தகம் என்னை ஏன் இன்ஸ்பயர் பண்ணியிருக்கு அப்படின்னா, நம்ம இந்த ஈர்ப்பு விதிக்காக நம்ம நிறைய விஷயங்கள் நம்ம செய்வதற்கு நம்ம முயற்சி செய்கிறோம். அதில் நிறைய இடங்களில் நம்ம தோல்வி அடைகிறோம். அந்த தோல்விக்கான காரணத்தை ரொம்ப அழகாக எக்ஸ்பிளைன் பண்ணுறாரு. இன்னொன்று, இது எல்லாமே மானச சாதனைகள் அப்படின்னு சொல்கிறாரு. இதுக்குண்டான பயிற்சி முறைகள் கொடுத்துருக்கிறாரு. இது நம்ம சாதாரணமாக யூஸ் பண்ணுற மாதிரி ஒரு நன்றி உணர்வு பயிற்சியோ இல்லை ஏதாவது நம்ம விஷுவலைஸ் பண்ணுற பயிற்சியோ கிடையாது. இதில் வந்து மிக ஆழமான சின்ன சின்ன பயிற்சிகள் கொடுக்கப்பட்டிருக்கு. இந்த பயிற்சியினால் நமக்கு சில சித்துக்கள், சில அனுபவங்கள், அமானுஷ்யமான சில எக்ஸ்பீரியன்ஸ் நமக்கு கிடைப்பதற்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா இதை நீங்கள் பயன்படுத்தி பாருங்க அப்படிங்கிற பெர்ஸ்பெக்டிவில் இந்த புக்கினுடைய ஆத்தர் சொல்கிறாரு. இப்போ நமக்கு சில சித்துக்கள் கிடைக்குதுன்னு வச்சுக்கோங்க. அதை எப்படி பயன்படுத்தணும் அப்படின்னா, இது நீ டெஸ்ட் பண்ணி பாரு, உங்ககிட்ட இந்த பவர் இருக்கான்னு டெஸ்ட் பண்ணி பாரு, ஒர்க் ஆகுதா அதை வச்சுக்கோ, வெளியில் சொல்லிடவே சொல்லிடாத அப்படின்னு இந்த புக்கினுடைய ஆத்தர் சொல்கிறாரு. ஏன்னா அது நம்ம சொல்லும் பொழுதோ அதை நம்ம அதிக அளவில் பயன்படுத்தும் பொழுதோ நமக்கே மிகப்பெரிய பிரச்சனைகளாக வந்து சேரும் அப்படிங்கிறது நிதர்சனமான உண்மை. இன்றைக்கி நம்ம பார்க்குறோம். இந்த புத்தகம் நமக்கு அடிப்படையில் என்ன சொல்ல வருது அப்படின்னா, இந்த ஈர்ப்பு விதி சார்ந்த நிறைய அஃபர்மேஷன், விசுவலைசேஷன்லாம் இதில் இருக்குது, அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஆனால் இதை அடைவதற்கு இந்த பயிற்சியை செய்து நீங்கள் அந்த விஷயத்தை செய்யணும்னா நமக்கு சில அடிப்படை தகுதிகள் வேண்டும் அப்படின்னு சொல்கிறாரு. இந்த தகுதியை பற்றி நிறைய எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்காரு. இந்த தகுதியை வளர்த்தி கொள்வதற்கு சில மூச்சு பயிற்சி, சில சாதனை அப்படின்னு சொல்லக்கூடிய சில சாதனைகள் எல்லாத்தையும் உங்களுக்கு சொல்லிக் கொடுக்குறாரு. இது நீங்கள் தினமும் தினமும் தவறாமல் செய்து வரும் பொழுது சில சக்தி உங்களுக்கு கிடைக்கும். அந்த சக்தியை நீங்கள் எப்படி டெஸ்ட் பண்ணுறது அப்படின்னு கூட இவர் சொல்லித்தராரு. டெஸ்ட் பண்ணி அதில் பாசிட்டிவான ரிசல்ட் வருதா, அதை நீ யார்கிட்ட சொல்லாத, நீ வச்சுக்கோ அப்படின்னு சொல்கிறார். இதை வெளியில் இதெல்லாம் எனக்கு தெரியும், இதனால தான் எனக்கு கிடச்சிருக்கு அப்படின்னு சொல்லி எக்காரணத்தை கொண்டு இதில் வெளியில் சொல்லாத, ஒரு புகழ் பாடாத, புகழ் தேடாத அப்படின்னு கூட அந்த வாக்கியத்தை அவர் சொல்கிறாரு. குறிப்பாக சொல்லப்போனால் இவர் சொல்கிற அத்தனை விஷயங்களுமே நம்ம ஏதாவது ஒரு வகையில் நம்ம பயன்படுத்திட்டு தான் இருக்கிறோம். ஆனால் நம்ம தகுதியை வளர்த்தி கொண்டு பயன்படுத்தியிருக்கோமா அப்படின்னா இல்லை. இதில் ஒரு முக்கியமான ஒரு விஷயம் பாருங்கள். இந்த பயிற்சி முறைகள்னால நமக்கு சில சித்துக்கள் சாத்தியமாகலாம். எப்படி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதை அவர் சொல்லி கொடுத்துருக்கிறார். இதில் குறிப்பாக சொல்லப்போனால் உங்களுக்கு தோன்றுகின்ற ஒரு விஷயத்தை இன்னொருவரின் மனதில் பதிய வைப்பதற்கு இதில் சில பயிற்சி முறைகள் இருக்குது. அவரை செயல்பட வைப்பதற்கு, உங்களுடைய விருப்பம் போல செயல்பட வைப்பதற்கு இதில் பயிற்சி முறைகள் இருக்குது. உங்களுடைய காந்த சக்தி, உங்களுடைய மனோசக்தியை அதிகரித்துக் கொள்வதற்கு சில பயிற்சிகள் இருக்குது. அதை எப்படி டெஸ்ட் பண்ணி பார்க்கணும் அப்படிங்கிறதுக்கு சில வழிமுறைகள் சொல்லியிருக்கிறாரு. இதிலெல்லாம் கை தேர்ந்ததுக்கு அப்புறம்தான் நீ இந்த மானச யோக பயிற்சியை செய்யணுங்கிறாரு. அதுக்கப்புறம்தான் செயல் தியானம் அப்படின்னு சொல்கிறாரு, மந்திர வாக்கியம் அப்படின்னு சொல்கிறாரு, ஏகாக்கிரம் அப்படின்னு சொல்கிறாரு. இதெல்லாம் என்ன அப்படின்னா, மந்திர வாக்கியம் அப்படிங்கிறது அஃபர்மேஷன் தான், வேறு எதுவுமே கிடையாது, கொஞ்சம் டீட்டெயில்டாக இருக்கும். ஏகாக்கிரம் அப்படிங்கிறது வந்து இது கற்பனையில் எப்படி இதை காட்சிப்படுத்துறது, அந்த வாக்கியத்தை சொல்லி முடித்ததுக்கப்புறமா இது எப்படி காட்சிப்படுத்துவது அப்படிங்கிறத விளக்கி இருக்கிறாரு. அடுத்து செயல் தியானம் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை கற்றுக் கொடுக்குறாரு. இந்த செயல் தியானம்னா என்ன அப்படின்னா, நமக்கு ஒரு விஷயம் தேவை அப்படின்னா அந்த விஷயம் ஃப்ரம் the பிகினிங்லேருந்து எண்டு வரைக்கும் எப்படி நடக்க வேண்டும் அப்படிங்கிறத ஒரு மூவி மாதிரி நம்ம விஷுவலைஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்லி கொடுக்குறாரு. இதில் எந்த விதமான டிஸ்ட்ராக்ஷனும் இல்லாமல் நீங்கள் கிட்டத்தட்ட ஒரு அரை மணி நேரமோ ஒரு மணி நேரமோ அதை கம்ப்ளீட்டாக end to end, starting to end வரைக்கும் நீங்கள் ப்ளே பண்ணி பார்க்கும் பொழுது அது நடைபெறுவதற்குண்டான சாத்தியக்கூறுகள் உருவாகிவிடும் சொல்கிறாரு. ஏன்னா இதுக்குண்டான எலிஜிபிலிட்டியை நீங்கள் மனோசக்தியை நீங்கள் ஆல்ரெடி வளர்த்திருக்கீங்க. இப்போ இதை போல் பயிற்சி முறையில் நம்ம தகுதியை வளர்த்தி கொண்டு அதுக்கப்புறமா இப்படி கற்பனை செய்யும் பொழுது நூறு சதவீதம் அது அப்படியே நடப்பதற்குண்டான வாய்ப்புகள் அதிகம். இதில் என்னவெல்லாம் அவர் கைப்பட எழுதி கொடுத்துருக்கிறாரு அப்படின்னு பார்த்தோம்னா, உடல் நலத்துக்குன்னு உண்டான அஃபர்மேஷன், அதை எப்படி கற்பனை செய்யணும், அதுக்கப்புறம் எப்படி சொல்லணும், இது எப்படி பயிற்சி பண்ணணும், இதுக்கு முன்னாடி எப்படி தகுதியை வளர்த்தி கொள்ள வேண்டும் அப்படிங்கிற விஷயத்தை சொல்கிறாரு. அதே போல் செல்வம் பெருகுவதற்கும் சில வழிமுறைகள் சொல்லியிருக்கிறாரு. அதே போல் வீடு, வாகனங்கள், இப்படி பிஸ்னஸில் எப்படி டெவலப் ஆகிறது அதையும் சொல்லியிருக்கிறாரு. நோய்கள் எல்லாத்தையும் எப்படி போக்கிக்கிறது அதையும் சொல்லியிருக்கிறாரு. ரொம்ப அற்புதமான ஒரு புத்தகம், ரொம்ப சிறிய புத்தகம். இதில் நமக்கு தேவையான அனைத்து வளங்களையும் நாம் மனோசக்தியின் மூலம் பெற்றுக்கொள்ளலாம் அப்படிங்கிறத ரொம்ப அழகாக தெளிவாக சொல்லியிருக்கிறாரு. இது அது மட்டும்தானா அப்படின்னா இல்லை. இந்த பதினாறு பார்ட்லேயும் நமக்கு தேவையான வளங்கள் தேவை தான், அதை நீங்கள் பயன்படுத்தி பெற்றுக்கொள்ளுங்கள். ஆனால் அதோடு நின்றாதீங்க, அந்த இடத்துல சிக்கிக்காதீங்க அப்படிங்கிற விஷயத்த சொல்லியிருக்கிறாரு. அப்போ இந்த பதினாறு பார்ட்டையும் படித்து முடிக்கும் பொழுது நமக்கு இந்த பிரபஞ்சத்தை பற்றிய உண்மைகள், இந்த ஞானத்தை பற்றிய உண்மைகள், முக்தி, மோட்சம் இப்படி அனைத்தையும் அடைவதற்கு இந்த சீரியஸ், இந்த பதினாறு புத்தகங்களும் ஹெல்ப் பண்ணும். அதில் இரண்டாம் பாகத்தில் தான் இந்த மனோசக்தியை பற்றி எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணுறதும் நமக்கு தேவையான விஷயத்தை பெற்றுக்கொள்வதும் வருகிறது. அப்போ அந்த விஷயத்தில் இந்த பதினாறு புக்கையும் வாங்கி படிக்கணும் அப்படிங்கிறது தான் என்னுடைய ஒரு வேண்டுகோள். மிகச்சிறந்த புத்தகம் இது, எல்லோர் கையிலும் இருக்க வேண்டிய புத்தகம். இது படித்தா நிச்சயமாக நமக்கு அமானுஷ்யமான சில அனுபவங்கள், சித்து வேலைகள், நாளை என்ன நடக்கும் அப்படிங்கிறது கூட தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னு இந்த புத்தகத்தில் கண்ணைய யோகியர் சொல்லியிருக்கிறார். அடுத்து இரண்டாவது புத்தகம் என்ன அப்படின்னா வாழ்க்கை கலை அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த புத்தகம். இது விபாசனா மையங்களில் அவர்களுடைய வெப்சைட்லேயும் அவைலபிளாக இருப்பதற்கு வாய்ப்புகள் இருக்குது. இதை படிப்பதற்கு முன்னாடி விபாசனானா என்ன அப்படிங்கிறத நம்ம தெரிந்து கொள்ள வேண்டும். இந்த விபாசனா அப்படிங்கிறது வந்து ஒரே ஒரு பயிற்சியை ஆழமாக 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 செய்யக்கூடிய பத்து நாள் தியான முகாம். இது யார் வடிவமைச்சது அப்படின்னா புத்தர் வடிவமைத்து கொடுத்தது. இதில் எந்த விதமான ஒரு ரிலீஜியஸான சில விஷயங்களோ, சில நிறைய விஷயங்கள் இன்றைக்கி தியானத்தில் என்னவெல்லாம் பண்ணுறாங்க அப்படின்னு நம்மளுக்கு தெரியும். இதெல்லாம் எதுவுமே இல்லாமல் the pure form of meditation அப்படின்னு கோயங்கா சொல்கிறாரு. இது கிட்டத்தட்ட இரண்டாயிரம் வருடங்களுக்கு முன்னாடி இருந்து ஃபாலோ பண்ணப்பட்டது. ஒரு சில கண்ட்ரீஸில் அது அது அந்த சிஸ்டத்தை அப்படியே வச்சுருக்காங்க. அதை எடுத்துகிட்டு வந்து இவர் விபாசனா அப்படிங்கிற பேரில் இதை கொடுத்து கொண்டு இருக்கிறார். இன்றைக்கி உலகம் முழுவதும் கிட்டத்தட்ட நூற்றம்பது கண்ட்ரிக்கு மேலே இதனுடைய மையங்கள் இருக்குது. அப்போ இந்த புத்தகத்தை பற்றி நம்ம இன்னும் ஆழமாக நம்ம தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா முதல்ல பத்து நாள் விபாசனா முகாமுக்கு செல்ல வேண்டும். என்னுடைய எக்ஸ்பீரியன்ஸ் நான் ஆல்ரெடி பல வருடங்களுக்கு முன்னாடி ஒரு வீடியோவில் பேசுன மாதிரி எனக்கு ஞாபகம் இருக்குது. ஒரு ஸ்டேஜில் பேசும்பொழுது அந்த வீடியோ ஷூட் பண்ணி எடிட் பண்ணி நான் போட்ட மாதிரி எனக்கு ஞாபகம் இருக்குது. தேவைப்பட்டால் விபாசனா பற்றி இன்னும் கொஞ்சம் ஆழமாக நம்ம அதை பற்றி பேசலாம். அப்போது இந்த புத்தகத்தை நம்ம ஜஸ்ட் வாங்கி படிப்பதனால நமக்கு பெரிய ஒரு மாற்றங்கள் ஏற்படாது. ஆனால் பத்து நாள் முகாமில் போய் முகாமில் முடிச்சுட்டு இந்த புத்தகங்களை வாங்கி படிக்கும் பொழுது அதில் ஏற்பட்ட நிறைய அனுபவங்கள், அந்த தியான முகாமில் ஏற்பட்ட நிறைய அனுபவங்கள், ஓ இது இந்த பெர்ஸ்பெக்டிவில் தான் இதை அப்ரோச் பண்ணணுமா, எனக்கு இந்த இடத்துல ட்ரபுள் வந்துச்சு, இது இது இதற்காக தான் இது வந்துச்சா அப்படின்னு ரொம்ப தெளிவாக நமக்கு எடுத்து கொடுக்குறாங்க. இன்னொன்று, அந்த பத்து நாள் முகாமில் நமக்கு பெரிய லெவலில் எதுவுமே டீச் பண்ண மாட்டாங்க. ஒரு எக்ஸசைஸ் சொல்லி கொடுத்துருவாங்க. அதை ஆழமாக போகணும், இன்னும் ஆழமாக போகணும், இன்னும் ஆழமாக போகணும். ஒரு நாளைக்கு கிட்டத்தட்ட காலையில் நாலரை மணிலேருந்து நைட்டு எட்டு மணி வரைக்கும் மெடிடேஷன் ஹாலில் தான் நம்ம ஸ்பெண்ட் பண்ணுவோம். எட்டு மணிக்கு மேலே ஒரு அரை மணி நேரமோ முக்கால் மணி நேரமோ ஒரு ஸ்பீச் போடுவாங்க. அது இந்த கோயங்கா அவர்களுடைய பேச்சு. அது அன்னைக்கு என்ன பண்ணோம், அந்த எக்ஸ்பீரியன்ஸ் எப்படி இருந்துச்சு, அதில் நிறைய சேலஞ்சஸ் என்னவெல்லாம் வந்திருக்கும், அது எப்படி நம்ம தவிர்த்து கொள்வது, எப்படி நம்ம அடுத்த கட்டத்துக்கு நகருவது அப்படிங்கிறது மட்டும்தான் இருக்கும். அடுத்த நாள் திரும்பி காலையிலேருந்து நைட்டு வரைக்கும் தியானம், திரும்பி ஸ்பீச், இப்படி தான் இருக்குமே தவிர ஒவ்வொரு முறையும் நமக்கு ஒரு விஷயத்தை கற்றுக் கொடுக்க மாட்டார்கள். எல்லாத்தையும் ஏதாவது ஒரு குரு சொல்லித் தருவாங்க, அதை நம்ம தெரிந்து கொள்வோம். தெரிஞ்சாலும் அது ஒரு டேட்டாவாக நம்மக்கிட்ட இருக்கும். அதுக்கு பதிலாக எந்த விஷயத்தை தெரிந்து கொள்ள வேண்டிய அவசியம் கிடையாது. ஒரு விஷயத்தை சொல்லித்தரேன், அதை நீ ஃபாலோ பண்ணி உள்முகமாக சென்று கொண்டே இரு. இந்த மூச்சை ஃபாலோ பண்ணிட்டு உள்ளே போயிட்டே இருங்க. ஆனால் அது உங்களுக்கு தேவையான அனைத்தையும் சொல்லிக் கொடுக்கும், அது உங்களுக்கு தேவையான அனைத்தையும் பெற்றுத்தரும் அப்படிங்கிறது தான் இந்த புத்தகத்தினோட அடிப்படை. இந்த புத்தகம் குறிப்பாக என்ன சொல்ல வருது அப்படின்னா, அந்த விபாசனா வழியில் ஒரு வாழ்க்கை முறை இருந்து எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பற்றி தான் இதில் அதிகமாக பேசப்படுது. இதில் குட்டி குட்டியாக பத்து கதைகள் இருக்கிறது, ஞான கதைகள். அது ஒவ்வொன்றுமே ஒரு வாழ்க்கையில் நமக்கு அட இது இப்படி தான் அப்ரோச் பண்ணுமா அப்படின்னு வித்தியாசமான ஒரு புரிதலை கொடுக்கக்கூடியது. இன்னொன்று, கோயங்கா அவர்களிடம் நிறைய கேள்விகள் கேட்குறாங்க, வாழ்க்கையை பற்றியும் இந்த மூச்சை பற்றியும் உள்முகமாக எப்படி பயணிப்பதை பற்றியும் நிறைய கேள்விகள் கேட்குறாங்க. அதனுடைய தொகுப்பு தான் இந்த புத்தகம். அப்போது இதை ஃபாலோ பண்ணிகிட்டே வரும் பொழுது பத்து நாள் முகாமுக்கு போகிறோம், அந்த முகாமில் சொல்லி தந்த விஷயங்கள்லாம் ஃபாலோ பண்ணுறோம், நிறைய அனுபவங்களை நம்ம பெற்றுக்கொள்கிறோம். அதுக்கப்புறமா திரும்பி இந்த புத்தகத்தோடு வெளியில் வரும் பொழுது தினம் தினம் இல்லாட்டி வாய்ப்பு கிடைக்கும் போதெல்லாம் இந்த புத்தகத்தை படிக்கும் பொழுது அந்த விபாசனா ப்ராக்டிஸில் என்னவெல்லாம் அனுபவம் கிடைச்சதோ அது அப்படியே நமக்குள்ளே நிற்கும். இந்த வீடியோவில் மூன்றாவது புத்தகம் என்ன அப்படின்னா ஜெயிக்கும் கலை அப்படிங்கிற இந்த புத்தகம். இது நாமக்கல் ஏஎஸ் சந்துரு அவர்களினால் எழுதப்பட்டது. இது எங்கேயோ பார்த்த மாதிரி இருக்குது அப்படின்னு உங்களுக்கு தோணலாம். இன்றைக்கி பகுத்தராக அறியப்பட்ட அந்த நபர் தான் இந்த புத்தகத்தை எழுதியிருக்கிறாரு. இந்த புத்தகம் எனக்கு கிடைச்சதே ஒரு அதிசயமான ஒரு நிகழ்வு தான் வச்சுக்கோங்க. ஒரு முறை பகுத்தரை ஷூட் பண்ண போகிறேன், ஒரு வீடியோ ரெக்கார்ட் பண்ணணும் அப்படின்னு சொன்னார். நான் இங்கேருந்து போகும் பொழுது இதே போல் கிட்டத்தட்ட ஒரு இரநூறு முந்நூறு புத்தகங்கள் ஒரு ஒரு அட்டைப்பெட்டியில் போட்டு ஒரு ஓரமாக அவருடைய ஆஃபீஸில் ஒரு குப்பைக்கு நடுவில் இந்த புத்தகங்கள் எல்லாமே இருந்துச்சு.
அப்போ நான் அவர்கிட்ட கேட்குறேன், ஜி என்ன ஜி இந்த மாதிரி புக்கெல்லாம் நிறையா வச்சுருக்கீங்க, இது எதுக்கு விற்கிறதுக்கா இப்படி போட்டு வச்சுருக்கீங்களே அப்படிங்கும்போது, இல்லைங்க இது எல்லாமே நான் ஒரு நாள் எழுதுனேன், கிட்டத்தட்ட ஒரு ஆறு ஏழு வருடங்கள் இந்த புத்தகத்தை ரெடி பண்ணுறதுக்கு எனக்கு டைம் ஆச்சு. ஆனால் அதற்கு இடையில எனக்குள்ள ஒரு டிரான்ஸ்ஃபர்மேஷன் நடந்துருச்சு. இந்த பிரபஞ்சத்தை பற்றிய உண்மை உணர்வு, இருத்தலை பற்றிய உணர்வு, இது எல்லாமே எனக்கு கிடச்சிருச்சு. அதுக்கப்புறமா இந்த விஷயத்தை எதுக்கு நான் போய் மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கணும், இது நான் என்னைக்கோ ஒரு நாள் எடுத்த வாந்தி, அவர் அப்படி தான் கொஞ்சம் சொல்லுவார், இது என்னைக்கோ ஒரு நாள் எடுத்த வாந்தி, இதை எதுக்கு மக்களுக்கு கொண்டு போய் கொடுக்கணும், அதனால் நான் அப்படியே போட்டேன் அப்படின்னு சொன்னார். நீங்கள் யோசனை பண்ணி பாருங்கள், இந்த ஒரு புத்தகம் ஒருத்தர் அஞ்சாறு வருஷம் கஷ்டப்பட்டு எழுதி இதை பப்ளிஷ் பண்ணணும்னு நினைக்கிறாரு. இடையில ஒரு மிகப்பெரிய ஒரு மாற்றம் வருது. தான் இதுவரைக்கும் எழுதின, இதுவரைக்கும் பேசிய, இதுவரைக்கும் வாழ்ந்த முறைகள் அனைத்துமே வீண், அது அவசியம் இல்லாதது, அது வெறும் டேட்டா, அதை நீங்கள் பயன்படுத்தாதீங்க, இப்போ நான் உண்மையை சொல்லித்தர்றேன், இதை மட்டுமே எடுத்துக்கோங்க அப்படின்னு இன்னைக்கு வரைக்கும் அவர் சொல்லி கொடுத்து கொண்டு இருக்கிறார். நம்ம நிறைய ஞானிகள், மகான்கள், முனிகள், ரிஷிகள் இப்படி நிறைய பேர்த்த நம்ம கேள்விப்பட்டிருப்போம். இவரை எல்லாத்தையும் நம்ம தொடர்பு கொள்ள முடியுமா அப்படின்னா நிச்சயம் முடியாது. ஏன்னா அவர்கள் நிறைய பேர் நம்ம நம்ம கூட உயிரோடு இல்லை, இருக்கிறவங்க நம்ம தொடர்பு எல்லைக்கு அப்பால் இருக்கிறாங்க, நம்ம அவங்கள காண்டாக்ட் பண்ண முடியாது, பேச முடியாது. ஆனால் இன்றைக்கி இந்த உண்மைத்தன்மையை உணர்ந்த ஒரு உணர்வாளர் நம்ம கை கெட்டும் தூரத்தில் ஃபோன் அடித்தா எடுத்து அதுக்கு விளக்கம் கொடுக்கக்கூடிய, சில பயிற்சிகளை கொடுக்கக்கூடிய ஒருத்தர் இருக்கிறார் அப்படின்னு சொன்னால் நாமக்கல்ல இருக்கக்கூடிய பகுத்தர் அவர்கள் தான். இந்த புத்தகத்தில் நிறைய குட்டி குட்டி ஸ்டோரிஸாக அவர் வச்சுருக்கிறாரு. இந்த புத்தகத்தை முதல் பகுதியை வாசிக்கும் பொழுது அடுத்தது எல்லாத்தையும் வாசித்து முடித்து விட வேண்டும் அப்படிங்கிற அந்த என்கேஜ்மெண்ட் இந்த புத்தகத்தில் இருக்குது. எழுத்து நட, நம்ம இப்போ பேசி கொண்டிருக்கோம் இல்லையா, இதே இதே வாக்கியங்களை பயன்படுத்தி தான் அவர் எழுதியிருப்பார். இது பக்காவாக ஹண்ட்ரட் பர்சன்ட் ஒரு மோட்டிவேஷன் புக்கு தான். இதுலேருந்து ஒரே ஒரு விஷயத்தை உங்களுக்கு சொல்லணும் அப்படின்னா, உங்களை வச்சு என்ன செய்ய முடியும் அப்படின்னு ஒரு சின்ன தலைப்பு இருக்குது. நம்ம என்னைக்காவது உடஞ்சி போய் என்னடாது வாழ்க்கை, நமக்கு இவ்வளோ பெரிய தோல்வியா, ஏன்டா வாழ்கிறோம் அப்படின்னு ஒரு விரக்தியில் இருக்கும்போது இந்த புத்தகத்தை எடுத்து படிக்கும் பொழுது உங்களை வைத்து என்ன செய்ய முடியும் அப்படின்னு ஒரு கேள்வி. ஒரு செங்கலை வச்சு என்ன செய்யலாம் அப்படின்னு அவர் எக்ஸ்பிளைன் பண்ணுறாரு. ஒரு வீடு கட்ட பயன்படுகிறது, டேபிள் வெயிட்டாக வச்சுக்கலாம் அதுக்கு பயன்படுகிறது, உடைக்க பயன்படுகிறது, அடைக்க பயன்படுகிறது, நிலமட்டம் பார்க்க பயன்படுகிறது, பல் துலக்க பயன்படுகிறது. இப்படி கிட்டத்தட்ட ஒரு முப்பது முப்பத்தஞ்சு விஷயங்களை எக்ஸ்பிளைன் பண்ணிட்டு அவர் சொல்கிறார், ஒரு சாதாரண செங்கலை வச்சே இத்தனை விஷயம் பண்ண முடியும்னா உயிரோடு இருக்கிற ஒன்றை வச்சு எத்தனை விஷயம் பண்ணலாம் அப்படின்னு சொல்லுவார். ஒரு ஐ ஓப்பனிங்கான ஒரு மோட்டிவேஷன் தான் இது. இதே போல் சின்ன சின்ன கதைகள் இந்த புத்தகம் முழுவதுமாக இருக்கிறது.
இந்த புத்தகத்தை நீங்கள் படிக்க ஆரம்பித்தா திரும்ப க்ளோஸ் பண்ணி வை வைப்பதற்கு மனசே வராது. அடுத்தடுத்து அடுத்தடுத்து போய் கொண்டே இருக்கும். அந்த அளவுக்கு என்கேஜ்மெண்ட் இந்த புத்தகத்தில் இருக்குது. இன்றைக்கி இந்த ஜெயிக்கும் கலை புத்தகத்தை அவர் நிறைய பிரிண்ட் போட்டு ப்ரொமோட் பண்ணார்னா இருப்பதிலேயே மிகச்சிறந்த செல்ஃப் டெவலப்மெண்ட் ஆர் மோட்டிவேஷனல் புத்தகமாக இது விளங்கும் அப்படிங்கிறது எந்த விதமான சந்தேகமும் கிடையாது. அப்போ இந்த புத்தகத்தை பகுத்தறிட்டையே நேரில் வாங்கிக்கலாமா அப்படின்னா அது கிடைக்குமா அப்படிங்கிறது ஒரு சந்தேகம்தான். ஏன்னா இது பிரிண்ட்டுக்கு வந்த உடனேயே இவர் இதை விற்பனைக்கு வேண்டாம், நிறைய இடங்களில் லைப்ரரி கொடுத்துடலான்னு சொல்லிட்டு நிறைய நபர்களிடம் கொடுத்து விட்டார். இன்றைக்கி இருக்குமா அப்படிங்கிறது சந்தேகம்தான். டெஸ்கிரிப்ஷனில் அவருடைய நம்பர் நான் ஷேர் பண்ணுறேன், கேட்டுக்கோங்க. ஆனால் இந்த புத்தகத்தை பற்றி நான் கேட்கும் பொழுது, இவ்வளவு அருமையான புத்தகத்தை நீங்கள் வச்சுருக்கீங்க, ஏன் பப்ளிஷ் பண்ணி இதை வெளியில் கொண்டு வரல? அந்த பப்ளிஷ் பண்ண கொஞ்சம் புத்தகத்தையும் நீங்கள் மற்றவங்களுக்கு கொடுத்துட்டீங்க, இதைவே திரும்ப ரீப்ரிண்ட் பண்ணி இதை நிறைய பேர்த்துக்கு கொண்டு போய் சேர்க்கலாமே அப்படின்னு சொல்லும் பொழுது இவர் என்ன சொன்னார் பகுத்தர் அப்படின்னா, இது அன்றைய காலகட்டத்தில் நான் கிட்டத்தட்ட ஒரு ஐந்து ஆறு வருடங்களாக ஒரு ஸ்பெண்ட் பண்ணி ஒரு நிறைய மெனக்கிட்டு இதை உருவாக்கம் பண்ணியிருக்கேன். இது பிரிண்டாகி வர்றதுக்கு முன்னாடியே எனக்கு ஒரு உண்மைத்தன்மையை பற்றிய உணர்வு, ஒரு டிரான்ஸ்ஃபர்மேஷன் எனக்கு கிடச்சிருச்சு. அந்த டிரான்ஸ்ஃபர்மேஷன் எனக்கு கிடைச்சதுக்கப்புறமா எல்லாமே டேட்டான் ஆயிடுச்சு. நான் வாழ்ந்த முறைகளை, நான் படித்தது, கற்றுக்கிட்டது, தெரிஞ்சது, இப்படி அனைத்துமே வீண் அப்படின்னு சொல்லும் பொழுது நான் அந்த வீணான ஒரு விஷயங்கள்லேருந்து நான் ஒரு புத்தகத்தை எழுதியிருக்கேன். அதுவும் உங்களுக்கு வீணாக தான் இருக்கும். ஆனால் ஒரு பத்து சதவீதம் அதில் ஒரு கருத்து இருக்குது, உண்மைத்தன்மையை பற்றி இருக்குது கருத்து அப்படிங்கிற விஷயத்தை என்கிட்ட ஷேர் பண்ணார். அப்போது இந்த புத்தகத்தை படிக்கிறதை விட அவருடைய அனுபவத்தால் இன்றைக்கி உண்மைத்தன்மையை பற்றிய இந்த ஞானத்தை நாம் கற்றுக்கொள்ள வேண்டும் அப்படிங்கிறது தான் என்னுடைய ஒரு கருத்து. இவர் அந்த மோட்டிவேஷனல் ஸ்பீக்கராக இருக்கும் பொழுதும் நிறைய நபர்களால் அண்டர் எஸ்டிமேட் தான் பண்ணியிருக்காங்க. இன்றைக்கி இவர் இந்த டிரான்ஸ்ஃபர்மேஷனுக்கு அப்புறம் இன்றைக்கி பேசி கொண்டிருக்கிற விஷயமும் பயிற்சி முறைகளும் இதுவுமே அண்டர் எஸ்டிமேட் தான் பண்ணப்படுகிறது. இவரை சரியாக பயன்படுத்தவில்லை அப்படிங்கிறது தான் எனக்கு தோணுது. அப்போது தேவையான பொழுது நமக்கு ஒரு நல்ல தேடுதல் இருந்தால், நம்மை அறிந்து கொள்ள வேண்டும் அப்படிங்கிற தேடுதல் இருந்தால், ஒரு வழிகாட்டி துணை வேண்டும் என்று யாருக்கு தோன்றுகிறதோ, நிறைய இடங்களில் சந்தேகம் வரும். நம்ம லாஸ்ட் டைம் ஒரு விழிப்புணர்வை பற்றி ஒரு புத்தகத்தை பார்த்தோம். அந்த விழிப்புணர்வு படிச்சுட்டு இருக்கோம், உங்களுக்கு ஒரு அனுபவம் கிடைக்குது. அது சரியானதா, நீங்கள் அங்கே மாட்டியிருக்கீங்களா, இல்லை அதுலேருந்து எப்படி வெளிவருவது, யாரை போய் கேட்பீங்க? ஓஷோ இருக்காரா? இல்லை. அப்போ வாழ்ந்து கொண்டு இருக்கும் ஒரு வழிகாட்டியின் உதவி நமக்கு தேவைப்படுகிறது. அதுக்கு இவரை பயன்படுத்தி கொள்ளலாம். அப்போ இவரை பயன்படுத்தி கொள்வதற்கு எளிய வழி என்னென்னா, இதுவரைக்கும் நம்ம படித்த புத்தகங்கள், நம்ம வாழ்ந்த வழிமுறைகள், நமக்கு பெற்ற அந்த ஞான அனுபவங்கள் எல்லாத்தையும் ஓரம் கட்டி வச்சுட்டு நான் யாருன்னு எனக்கு தெரியல, எப்படி தெரிந்து கொள்வது அப்படின்னு ஒரு பிளாங்காக ஒரு கொஸ்டின் கேட்டால் அவர் சில வழிமுறைகளை கொடுக்குறாரு. நூறு சதவீதம் அது பயனுள்ளதாகவே இருக்கும். அப்போ நிறைய கேள்விகள் நான் கேட்பதுண்டு, நிறைய அதுக்கு விளக்கம் அவர் கொடுக்குறாரு. எல்லா விளக்கமும் ரொம்ப எளிமையாக இருக்கும். ஆனால் இவ்வளோதானா அப்படிங்கிற அளவில் தான் இருக்கும். அதை நம்ம கவனிக்கப்படாதது தான் இதில் மிகப்பெரிய ஒரு வருத்தம் கூட. அப்போ இவரை சரியாக பயன்படுத்தி கொள்ள வேண்டும் அப்படிங்கிறது தான் என்னுடைய ஒரு வேண்டுகோள். அப்போ இந்த மூன்று புத்தகங்களை எப்படி நம்ம வாங்கிக்கிறது அப்படின்னா, இதுக்கு டிஸ்கிரிப்ஷனில் நான் அதுக்கு கான்டாக்ட் டீட்டெயில் கொடுக்குறேன். அவைலபிளாக இருக்கான்னு கேளுங்க. அப்படி இல்லை ஏதாவது பயிற்சி சேர்ந்து தான் நீங்கள் அந்த புத்தகங்களை பெற்றுக்கொள்ள வேண்டும் அப்படின்னா நூறு சதவீதம் அந்த பயிற்சி முறையை நீங்கள் பயன்படுத்தி கொண்டு அந்த புத்தகங்களை வாங்கி நீங்கள் பயன்பெறலாம். அதற்குண்டான டீட்டெயில் எல்லாமே டிஸ்கிரிப்ஷனில் ஆட் பண்ணுறேன். மீண்டும் இன்னொரு அற்புதமான வீடியோவில் கூடிய சீக்கிரம் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை நன்றி.